ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து பாரதியார் மட்டும் நான் செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருப்பேன். ஸோ இதிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் மட்டும் பார்ப்போம். பாரதியார் பாடிய பாடல்களில் ஒன்றுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது ஆப்ஷன் வச்சு தான் போய் ஆகணும். குடும்ப விளக்கு வந்து யாருதுன்னா பாரதிதாசன் வந்துடும். மருமகள் வழி மான்மியம் இது வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்துடும். சீராபுராணம் என்பது உமரப்புலவர் என்பது வந்துடும். ஸோ அப்போ பாரதியார் பாடியல் பாரதியாருடைய பாடல் எதுன்னு பார்த்தோம்னா குயில் பாட்டு மட்டும்தான் வரும். ஸோ பாரதியார் பாடிய பாடல்களில் ஒன்றுனா குயில் பாட்டு மட்டும்தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் யாருன்னா பாரதியார் தான். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் யாருன்னா பாரதியார். ஸோ அதுக்கு அடுத்ததாக புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா பாரதியார் தான். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா பாரதியார். ஸோ பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடாம் என கூறியவர் யாருன்னா பாரதியார் தான். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடாம் என கூறியவர் யாருன்னா பாரதியார். ஸோ கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பாட வேணும் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார் தான். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பாட வேணும் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். ஸோ தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பெற்ற பெண்பார் புலவர் யாருன்னா ஔவையார் தான். தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பெற்ற பெண்பார் புலவர் யாருன்னா ஔவையார். ஸோ அதுக்கடுத்ததான் நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்த என புகழ்ந்துரைத்த கவிஞர் யாருன்னா பாரதியார் தான். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யாருன்னா பாரதியார். ஸோ அதுக்கடுத்ததான் பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யாருன்னா ரா பத்மநாபன் தான் வருவார். ஸோ பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யாருன்னா ரா பத்மநாபன். ஸோ அதுக்கடுத்ததாக வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியும் வானம் அறிந்த தனத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. ஸோ இது கூற்று ஒன்று பார்ப்போம். தமிழை வாழ்த்தி பாடப்பட்ட பாடல். கூற்று ரெண்டு வந்து பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கூற்று மூணு வந்து இதனை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ இது வந்து தமிழை வாழ்த்தி பாடப்பட்ட நூல் தான். அப்போ ஃபஸ்ட் ஒன் கரெக்டு. பாரதியார் கவிதைகள் தொகுப்பில் தான் இது இடம்பெற்றுள்ளது. ஆனால் இதை பாடியவர் வந்து பாரதிதாசன் கிடையாது. ஸோ அப்போ கூற்று ஒன்று ரெண்டு மட்டும்தான் கரெக்டு. கூற்று மூணு என்பது தப்பு. ஸோ அதுக்கு அடுத்ததான் எவனும் காத்தல் செய் என்ற வரி இடம்பெற்ற நூல் எதுனா புதிய ஆத்திச்சூடி. எவனும் காத்தல் செய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புதிய ஆத்திச்சூடி. ஸோ அதுக்கு அடுத்ததான் முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் யாருன்னா பாரதியார் தான். ஸோ முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் யாருன்னா பாரதியார் தான். ஸோ பாரதியார் இயற்றிய ஞானரதம் எனும் நூல் வந்து டேஷ் வகையை சார்ந்ததுன்னா இது வந்து உரைநடை நூல் தான். ஸோ பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் வந்து டேஷ் வகையை சார்ந்ததுன்னா உரைநடை இலக்கியம். ஸோ பாரதியாருடைய உரைநடை நூல் தான் ஞானரதம். ஸோ அதுக்கடுத்ததான் கம்பர் வந்து சரஸ்வதி அந்தாதி என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். ஸோ ஒட்டக்கூத்தர் வந்து ராஜராஜ சோழ நூலாக வந்துடும். பாரதிதாசன் வந்து குடும்ப விளக்கு என்பது வந்துடும். பாரதியாருக்கு தான் பாஞ்சாலி சபதம் என்பது வந்துடும். ஸோ பாரதியாருடைய நூல் எதுனா பாஞ்சாலி சபதம்.
ஸோ அதுக்கடுத்து தான் நாம் நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமை பொழுதும் சோராதிருத்தல் என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமை பொழுதும் சோராதிருத்தல் என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். ஸோ நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார் தான். ஸோ அதுக்கடுத்து தான் பாரதியாருடைய இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா சுப்பிரமணியம். பாரதிதாசனுக்கு வந்து சுப்புரத்தினம். சுரதாவுக்கு வந்து ராஜகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் சுரதாதம். ஸோ வாணிதாசன் வந்து பார்த்தோன்னா அரங்கசாமி என்பது வரும் அவருடைய இயற்பெயர். ஸோ அதுக்கடுத்ததான் நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் யாருன்னா சி சுப்பிரமணிய பாரதியார் தான். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என முழக்கமிட்டவர் யாருன்னா சி சுப்பிரமணிய பாரதியார். ஸோ பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதைகளை எழுத தொடங்கினார்னா வால்ட் விட்மன். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார்னா வால்ட் விட்மன். பாரதியார் வசன பாரதியார் வந்து வசன கவிதை எழுத உந்துதலாக இருந்த அமெரிக்க கவிஞர் யாருன்னா வால்ட் விட்மன் தான். பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாக இருந்த அமெரிக்க கவிஞர் யாருன்னா வால்ட் விட்மன். ஸோ நாமார்க்கு குடியெல்லாம் எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியதுன்னா பாரதியார் தான். ஸோ நாமார்க்கு குடியெல்லும் என்னும் பாடல் வந்து யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியதுன்னா பாரதியார். ஸோ அப்போ அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடல் பாடியவர் யாருன்னா பாரதியார் தான். ஸோ வைரம் உடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யாருன்னா பாரதியார். வைரம் உடைய நெஞ்சு வேணும் என்று கூறிய கவிஞர் யாருன்னா பாரதியார். இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் யாருன்னா பாரதியார் தான். இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் யாருன்னா பாரதியார். ஸோ கீழ் காண்பவர்களுள் சீட்டுக்கவி எழுதியவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். சீட்டுக்கவி எழுதியவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். ஸோ ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார் தான். ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். ஸோ பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னா வ ரா. ஸோ இது வாரானா வ ராமசாமி. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னா வ ராமசாமி. ஸோ தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் யாருன்னா பாரதியார் தான். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் யாருன்னா பாரதியார். ஸோ நீடு தொழில் நீக்க பாடி வந்த நிலாம் என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் யாருன்னா பாரதியார். நீடு தொழில் நீக்க பாட வந்த நிலாம் என்ற தொடரால் அழைக்கப்பெறுபவர் யாருன்னா பாரதியார். ஸோ பாரதியார் பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ பாரதியாருக்கு கண்டென்ட்டை பொறுத்தவரையிலும் இன்னும் புது புக்குலேயே இன்னும் நிறைய கண்டென்ட் வந்து கேட்காம இருக்காங்க. ஸோ கேட்ட கொஸ்டின்ஸே வந்து சில சில நேரத்தில் எடுப்பாங்க. ஆனால் குரூப் டூ மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எல்லோரும் வந்து ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படின்னா ஸோ இன்னும் கேட்காம இருக்கக்கூடிய கண்டென்ட்லேருந்து தான் கொஸ்டின் எடுப்பாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே புது புக்கில் பாருங்கள். ஸோ இந்த கண்டென்ட்டை தவிர்த்து இன்னமும் கேட்காம இருக்கக்கூடியதெல்லாம் நூல் குறிப்பில் நிறைய இருக்குது. ஸோ அது எல்லாமே கேட்பாங்க. அதுவும் குறிப்பாக வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து சில பாரதியார் பற்றி பாடம்லாம் இருக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம அடுத்த ஒரு டாப்பிக்கில் பாரதிதாசனை பற்றி பார்ப்போம்.